வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family 2.0. இன்றைக்கி வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி சில கேள்விகள் நான் கேட்கணும். அதாவது Roman Reigns வந்து சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டர்ன் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதில் Roman Reigns சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டர்ன் வருவாரா அப்படிங்கிறது 99% வந்து பாசிபிளாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லா சோர்ஸ்லையும் சரி, எல்லா ரெஸ்லிங் அப்சர்வரும் சரி, இல்லை டபுள் டபிள்யூயும் சரி, ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனை டீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் Roman Reigns கண்டிப்பாக சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டர்ன் வந்துருவாங்களா அப்படின்னு சில நாயெலாம் கேட்குது. அதாவது சில ஆவாத போத ஒரு நாயெலாம் இருக்குது. அந்த நாயெலாம் கமெண்ட் செக்ஷனில் வேறு மாதிரி கேட்குது. ஆனால் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன். அதாவது எப்படின்னா, எனக்கு பேச தெரியாமல் இல்லை, நான் பேசக்கூடாதுன்னு இருக்கேன். அதாவது Roman Reigns ரிட்டர்ன் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறது நீ வெயிட் பண்ணியே பார்க்கலாம். இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்னா நீ வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிரு, சரியா? தேவையில்லாமல் கமெண்ட் செக்ஷனில் அசிங்க அசிங்கமாக கேட்குறதெல்லாம் வச்சுக்காத, சரியா? நான் ஒன்றும் டபுள் டபிள்யூ ஒன்றும் நான் ரன் பண்ணல, சரியா? ரோமன் ரெயின்ஸை ரிட்டர்ன் கொண்டுட்டு வரணும் கொண்டுட்டு வரக்கூடாதுன்னு நான் ஒன்றும் இதில் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது, சரியா? அதாவது நீ வந்து ரோமன் ரெயின்ஸோட தீவிர வெறியானா இருக்கலாம், சரியா? அதுக்குன்னு வீடியோ போடுறது நான், சரியா? அதாவது நான் வந்து என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்ல, அதாவது நானும் சரி, எல்லா ரெஸ்லிங்கும் சரி, எல்லா சோர்ஸும் சரி, நான் எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி தான் நான் போகிறேன், சரியா? நீ வந்து சும்மா 5 காசுக்கு பிரோஜனம் இல்லாமல் நீ வந்து இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, சரியா? அதாவது வீடியோ பார்க்குறேன்னா வீடியோ மட்டும் பாரு, சரியா? அது இல்லாமல் அசிங்க அசிங்கமான கமெண்ட் செக்ஷனில் கேட்ட அப்படின்னா நான் அசிங்க அசிங்கமாக நான் பேச வேண்டியதாக இருக்கும், சரியா? உன் வேலை என்னமோ பார்க்குறிய வீடியோ பார்க்குறேன்னா அதை வீடியோ பார்த்துக்கிட்டு பொத்திக்கிட்டு போ, சரியா? சாரி நண்பா, கொஞ்சம் நான் ஓவராக பேசியிருந்தா கொஞ்சம் மன்னிச்சுங்க. ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் அது மாதிரிலாம் சில நாயெல்லாம் கேட்குது, அதனால் சொன்னேன். அதாவது Roman Reigns வந்து சம்மர் ஸ்லாமுக்கு 100% வந்தே தீருவார் அப்படின்னு நான் உறுதி நான் சொல்லவே கிடையாது. ஏன்னா இது வந்து டபுள் டபுளோட கையில் தான் இருக்குது, சரிங்களா? அது Roman Reigns வராரா வரலையா அப்படின்றத நீங்கள் சம்மர் ஸ்லாம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணியே பாருங்கள், சரிங்களா? அதாவது ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்னுங்கிறது அதிகமாக டீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது டபுள் டபிள்யூவாக இருக்கட்டும், இல்லை ஃபேன்ஸாக இருக்கட்டும், இல்லை ரெஸ்லிங் அப்சர்வர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சம்மர் ஸ்லாமுக்கு Roman Reigns ரிட்டர்ன் வந்துடுவார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்மளும் வெயிட் பண்ணியே பார்க்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நான் ரோமன் ரெயின்ஸை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே நான் சொல்லவும் மாட்டேன். நீங்கள் கேட்டாலும் சரி, சத்தியமாக ரோமன் ரெயின்ஸை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ரோமன் ரெயின்ஸை பற்றி நான் ஒவ்வொரு அப்டேட்டுமா நான் தேடி தேடி பார்த்ததுக்கு, அதாவது நீங்கள் அசிங்கமாக இதெல்லாம் இது பண்ணுறீங்க, சரிங்களா? அதாவது நீங்கள் ஒரு ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால் ரோமன் ரெயின்ஸை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே வந்தாலும் சரி, நான் சத்தியமாக நான் சொல்ல மாட்டேன், அவ்வளோதான். ட்ரிபிள் ஹெச் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாலாக இருக்காராம். அதாவது ட்ரிபிள் ஹெச் வந்து ரெசல்மேனியா 42 லண்டனில் நடத்தலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாலாக இருக்காங்களாம். அதாவது நிக்கானும் அதே மாதிரி நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச்சும் சேர்ந்து அதாவது லண்டனுக்கு போய் லண்டனோட மேயரான சவுதிக்கான மீட் பண்ணி, அதாவது நாங்கள் வந்து ரெசல்மேனியா 42 வந்து இங்கே நான் லண்டனில் நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்காராம். நம்ம ரெசல்மேனியா 42 கண்டிப்பாக லண்டனில் பார்க்க போகிறோம். அதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தையை நம்முடைய ட்ரிபிள் ஹெச் நடத்திக்கிட்டு தான் இருக்கார். ஏன்னா இப்போ ரெசல்மேனியா 41 ஃபிக்ஸ் பண்ண மாதிரி லாஸ் வேகாஸில் தான் நடக்க போகுது. ஆனால் ரெசல்மேனியா 42 வந்து லண்டனில் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை நம்முடைய ட்ரிபிள் ஹெச்சும் சரி நிக்கானும் சரி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்களா. அது வந்து ஒரு சுகமான ஒரு பேச்சுவார்த்தையில் தான் முடிஞ்சிருக்கு தான். அதான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது ரெசல்மேனியா 42 வந்து லண்டனில் நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது ரெசல்மேனியாவே எப்பொழுதுமே யூகேல தான் நடக்கும், லண்டன் அதாவது யூகேல தான் நடக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் சேஞ்ச் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி லண்டனில் போய் ரெசல்மேனியா 42 நடத்த போகிறாரு. இதில் வந்து மிகப்பெரிய ஒரு மூவ்மெண்ட்டை நம்முடைய WWE create பண்ண போகிறாங்களாம். ஏன்னா இதில் வந்து 1 லட்சத்து ஆடியன்ஸ் வந்து, அதாவது ரெசல்மேனியா நைட் 2க்கே 1 லட்சம் பேரை வச்சு நம்ம ஷோ பண்ண போகிறாங்களா. அப்போனா ரெசல்மேனியா நைட் 1 நைட் 2 நடந்துச்சுன்னா அப்போ எவ்வளோ ஆடியன்ஸ் வருவாங்க அப்படின்னு உங்களோட கணிப்பில் நீங்களே கணிச்சு பாருங்கள். ஏன்னா ரெசல்மேனியா 42 அப்படிங்கிறது லண்டனில் நடக்க போகுது. பார்க்கலாம் எப்படி நம்மளுடைய. ஆனால் யூகே ஃபேன்ஸோட நம்மளுடைய லண்டன் ஃபேன்ஸ் வந்து அதிகமாக ஈகராக வெயிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி மேட்ச் நடக்குது அப்படின்னா அந்த மேட்சுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனை நம்மளுடைய லண்டன் ஃபேன்ஸ் எல்லாம் அதிகமாக இது பண்ணுவாங்க, க்ரியேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி சேர் பண்ணுவாங்க. அதாவது ஒவ்வொரு மேட்சுக்கும் சரி, எல்லா இன்னொரு மேட்ச் முடிஞ்சு இன்னொரு மேட்ச் நடக்கிறப்பயும் சரி அதிகமாக சேர் பண்ணுவாங்க. அதாவது நம்முடைய ரெஸ்லர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கலர்ப்பே தெரியாத அளவுக்கு நம்முடைய லண்டன் ஃபேன்ஸ்லாம் வந்து அதிகமாக சேர் பண்ணுவாங்க. ட்ரிபிள் ஹெச் வந்து இந்த ஒரு புதிய முயற்சியை கையெடுத்திருக்காரு. இது எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக ரெசல்மேனியா 42 வந்து லண்டனில் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி 80% வந்து கன்ஃபார்ம் ஆகுது. என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம் நண்பா. ரெசல்மேனியா 42 வந்து லண்டனில் நடந்தால் நல்லா இருக்குமா, இல்லை எப்பொழுதும் போலயே அமெரிக்காவிலே நடந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு உங்களோட கருத்து நான் மறக்காமல் சொல்லுங்கள் நண்பா. அதாவது நான் எதுவும் தப்பாக எதுவும் பேசியிருந்தேன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்க நண்பா. ஏன்னா ஒரு யூடியூபராக வந்து ஒரு நியூஸை க்ரியேட் பண்ணி அந்த விஷயத்த உண்மையாக பொய்யா அப்படின்னு அனலைஸ் பண்ணி அதுக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை நான் வீடியோவை நான் எடுத்து நான் அதை எடிட் பண்ணி நான் உங்களுக்கு நான் தர்றதுக்குள்ளே நான் எவ்வளோ பாடுபடுறேன் அப்படின்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் நீங்கள் அசால்ட்டாக வந்து நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில், அதாவது நீங்கள் எதுவுமே கேட்காம இருந்தாலும் சரி, ஆனால் தப்பாக எதுவும் கேட்காதீங்க சரிங்களா. அப்படி எதுவும் நான் தப்பாக எதுவும் நான் சொல்லியிருந்தேன் மன்னிச்சுக்க நண்பா.